श्रीराघवम्
சாய்ராம்,
दशरथात्मजमप्रमे।
ராமநவமி வாழ்த்துக்கள்.
சாய்ராம், ராமநவமி வாழ்த்துக்கள்.
ராமநவமினாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாம், எனக்கு வந்து ராமநவமினாலே நீர்மோர் பானகம் ஞாபகம் வருது. ஆனால் நம்ம சுவாமி எப்படி கொண்டாடுவார்?
அதே ஏன் கேட்குறீங்க? சுவாமி இதை சந்தோஷமாகவும் ஆத்மார்த்தமாகவும் பக்தர்களோட சேர்ந்து கொண்டாடுவார். ராமாயணத்தையும் ராம தத்துவத்தையும் எடுத்து நிறையா சொல்லுவார், கதை கதைகளாக சொல்லுவார். இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது இந்த கதைகள்லாம் அவர் வாயாலேயே சொல்லும் பொழுது மெய் சிலிர்க்கும். ஏன்னா இதெல்லாம் நேர பார்த்து அனுபவிச்சவராச்சே அவர். சுவாமியோட அவதார தத்துவமே பிரேமையையும் தர்மத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். தர்மத்துக்கு வடிவமான ராமர் அவர் மேலே சாஃப்ட் கார்னர் இல்லாமையா இருக்கும். சாய்ராம், இப்போதான் ஒரு பிரதரை மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன்.
சாய்ராம்.
ராமநவமியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு யோஜனை வந்தது, இந்த ராமநவமிக்கு நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கலாமான்னு. அதை பற்றி யோசிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணித்து. ராமாயணம் நடந்தது பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது ராமர் இப்படி இருந்தார், இதை செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். ராமநவமி கொண்டாடலாம். நம்ம பிரதர் சொன்ன மாதிரி பானகம் நீர்மோர் சாப்பிட்டுட்டு போகலாம். ஆனால் அதையும் தாண்டி அவர் செஞ்சதை, அதில் இருக்கிற கருத்தை நம்ம இந்த வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லும்பொழுது தான் எங்கேயோ இடிக்குது.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ராமாயணத்தில் நடந்த விஷயங்கள், ராமர் நம்மளுக்கு கொடுத்த தத்துவங்கள், இதெல்லாம் இந்த சுச்சுவேஷனில் இந்த நடைமுறைக்கு ஒத்து வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் தோன்றுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ராவணர் ராமர் இந்த டைமில் இருந்த பொழுது சுச்சுவேஷனே வேறு.
ம்
எல்லாரும் வேதம் படித்தவங்க இருந்தாங்க, எல்லாருக்கும் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுது. அவங்க அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சுவாமி சொல்கிற அந்த சத்தியயுகம் அப்படிங்கிறது திரேதாயுகம் தான் இருந்தாலும் அந்த சத்தியம் தர்மம்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாம் அனுசரிச்சுன்னு தான் வந்தாங்க. எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சுது.
Way.
కానీ నివృత్తి యొక్క అంకెలను మనం విచారించి చూసినప్పుడు నాటికి నేటికి ఇంకా ఏనాటికైనప్పటికీ ప్రతి మానవుని యొక్క హృదయం అనేటువంటి యొక్క యుద్ధరంగమునందు కౌరవులు పాండవులు, రాములు రావణుడు నిరంతరము ఈ యొక్క భూమిపై యుద్ధం సలుపుతూనే ఉన్నారు.
But if you really understand the inward meaning there, we'll find there is a constant conflict war between Kauravas and Pandavas, Rama and Ravana, on the battlefield of heart.
సత్యాసత్యములకు నిరంతరము కూడాను సంఘర్షణ జరుగుతూనే ఉంటున్నాయి.
There is a conflict between truth and falsehood.
ధర్మ అధర్మములకు హృదయమందు నిరంతరము సంఘర్షణలు జరుగుతూనే ఉంటున్నాయి.
In the battlefield of heart, there is constant conflict between righteous and unrighteous.
ஒன்றுமே இல்லை, வாலி வந்து ராமரை பார்த்து தர்மத்தை தான் பேசினான். ஸோ இப்படி இருக்கும்போது எனக்கு கூட சில சமயம் தோணும், சாய்ராம் இதெல்லாம் வந்து இன்னி வரைக்கும் ப்ராக்டிக்கலா அப்படின்னு யோசிக்கலாமே. நல்ல இன்ட்ரெஸ்டிங் தாட்டாக இருக்கே.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் தாத்தாக்கும் பேரனுக்கும் ஜென்ரேஷன் கேப். தாத்தா சொல்கிறத பேரன் கேட்கறது இல்லை, பேரன் கேட்குறத தாத்தா செய்கிறது இல்லை. தாத்தா பழங்காலத்து கதையே பேசிகிட்டு இருக்காரு, பையனுக்கு போர் அடிக்குது. அப்புறம் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் மாதிரி ஒரு யூத், வசிஷ்டர் மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசன் அப்படிலாம் இல்லை இப்போது. ஆ இந்த சுச்சுவேஷன் நீங்கள் இந்த ஒரு குடும்பத்தில் இருக்கும் போதே எக்கச்சக்க டென்ஷன், சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருக்கும்பொழுது இது இந்த ராமாயணம் நம்மளுக்கு நிஜமாக உதவுமான்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புது.
கரெக்ட். நீங்கள் இப்போது வசிஷ்டர் மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசன், ராமர் மாதிரி யூத்துன்னு சொன்னீங்க. அப்போ ராவணன் மாதிரி ஒரே ஒரு அரக்கன் தான் இருந்தான், அரக்கன்ற ஒரு குரூப் தான் இருந்தது. இப்போ சோஷியல் மீடியான்னு ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க அரக்கர்கள் இருக்காங்க. அவங்க வந்து எதை ஃபாலோ பண்ணுறது எதை ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட் வர்றதுக்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். இப்போது ஒரு சின்ன குழந்தை சாப்பாடு சாப்பிடணும்னா மொபைல் பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்குது. No mobile, no phone, food gone.
ஆமாம், அப்போ யோசிச்சு பாருங்களேன். அப்போ வந்து சுவாமி வந்து கௌசல்யா வந்து ராமருக்கு சாப்பாடு ஊட்டின கதையை சொல்லுவார்.
ம்
அதாவது ஒரு தட்டுல வச்சு ராமர் வந்து எனக்கு மூன் வேணும், எனக்கு சந்திரன் வேணும், ராமச்சந்திரன் மேலே இருக்கிற சந்திரன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாரு.
ஆ
கௌசல்யா வந்து தட்டுல இருக்கிற வந்து தண்ணியை நிரப்பி மேலே இருக்கிற ரிஃப்ளெக்ஷனை வந்து பார்த்து ராமரை வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னாதான் சுவாமி ரொம்ப அழகா சொல்லுவார் டிஸ்கோர்சஸ்ல.
ஆ ம்
ஆனா இப்போ பாருங்க, கையில நீங்க சொன்ன மாதிரி நோ ஃபோன், சாப்பாடு கான் இல்ல.
அதாவது இப்போ ஸ்கூலில் படிக்கிற பசங்களையும் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போவே அவங்களுக்கெல்லாம் ப்ரெஷர். அந்த காலத்தில் வயசானவங்க தான் ப்ரெஷர் அது இதுன்னு வியாதி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னடான்னா சின்ன பசங்களுக்கே டென்ஷன், ப்ரெஷர், எக்ஸாம் ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் இந்த ப்ரெஷர்னு ஏகப்பட்டது. ஸ்கூல் ஆச்சா, அடுத்தது காலேஜுக்கு பற்றி ப்ரெஷர். நீங்கள் கூட சொல்லிட்டு இருந்தீங்களே.
நீங்கள் காலேஜை விடுங்க, ஸ்கூலில் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து அஞ்சு வருஷம் கழித்து படிக்க போகிற காலேஜுக்கு இப்போவே ப்ரிப்பரேஷன், காம்படிட்டிவ், பாப்புலேஷன் ஜாஸ்தியாக போயிடுது இல்லையா, ஆனால் பயங்கர காம்படிஷன்.
ஆ
அதாவது ஒரு ஒரு சப்ஜெக்டை படிக்கிறதுக்கும் ஒரு ஒரு ஏஜ் இருக்கு இல்லையா? ஸோ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு காலேஜில் படிக்க போகிற ஒரு விஷயத்தை பற்றி எப்படி தெரியும், எப்படி வந்து அவனுக்கு புரியும்? பட் இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க அவங்க பேரண்ட்ஸுக்கும் அவங்க குழந்தைகளை வந்து இந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியாதது குழந்தைகள் பண்ணணும்னோ இல்லை இதுதான் சக்ஸஸ், இப்படி இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி காலேஜில் சேர்ந்தால் தான் நீ சக்ஸஸ்ஃபுல் மேன், இந்த மாதிரி காலேஜில் சேர்ந்தா நீ ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரியும் ஒரு பாகுபாடு இருக்குது.
ம் ம்
காலேஜுக்கு போனால் அது ஒரு டென்ஷன்,
கரெக்டு.
நண்பர்கள் சேர்க்கை அது ஒரு டென்ஷன், பெற்றோர்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்ற அவங்களுக்கு ஒரு டென்ஷன்.
ம் கரெக்டு.
எதை நம்புறது எதை நம்பக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் என்னென்னோலாம் வருது. இதெல்லாம் பசங்க பார்க்குறாங்க, அது நம்பணுமா நம்பக்கூடாதான்னு அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா எல்லாமே பார்க்கறதுக்கு நம்புற மாதிரியும் இருக்குது.
ம்
ஓகேவா? அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அடுத்தது அவங்க வேலைக்குன்னு போகிறாங்க, வேலையிலையும் டென்ஷன்.
கரெக்டு. அந்த கன்ஃபியூஷனோடயே வேலைக்கு போகிறாங்க. இந்த கம்பேரிசன், மற்றவங்கள மாதிரி நான் இருக்கணும், அவன் இப்படி இருக்கானே நான் இப்படி இருக்கேனேங்கிறது குழந்தையில ஆரம்பிச்சு ஆஃபீஸில் வரைக்கும் என்னோட சக்ஸஸ்ங்கிறது இப்படி இருந்தால் தான் சக்ஸஸ்னு சொல்லிட்டு அது என்ன ஆயிடுதுன்னா சாய்ராம், கட் த்ரோட் காம்படிஷன் ஆயிடுது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் வந்து தர்மம், நியாயம், இதெல்லாம் வேல்யூஸ் இதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து எப்படியோ முன்னேறணும், சம்பாதிக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு எல்லாருக்கும் வந்துட்டதுனால ஒரு ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஒரு கன்ஃபியூஷனான ஒரு விஷயமா இருக்குல்ல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் கரெக்டு தான். அதாவது இது வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப், இது வந்து என்னோட பர்சனல் லைஃப்ன்ற மாதிரிலாம் இருக்குது இப்போது.
கரெக்டு. தனித்தனியே கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணிட்டோம்ல. லைக் இப்போ யோசிச்சு பாருங்களேன், ராமர்லாம் வந்து தர்மம் அப்படின்ற பொழுது அவருடைய நடவடிக்கைகளுமே தர்மத்துப்படி தான் இருந்தது இல்லையா?
ம்
நடவடிக்கைகளும் அவர் நடந்ததும் சரி, அவருடைய பிஹேவியர் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கணும். ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி தான் ராமர் இருந்தார். ஸோ இப்போ நம்ம பார்க்கும் பொழுது திருப்பி ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம்.
ஆமாம்.
ராமாயணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களும் இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளோ தூரம் ரெலவெண்ட் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் சாய்ராம்.
ராமாயணத்தோட ரெலவன்ஸை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சுவாமி இதை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சுவாமி சொன்னதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சின்ன கேள்வி உங்களுக்கு.
ஆ
ஒருத்தர் வந்து நீச்சல் தெரியாத ஒருத்தர் கிணத்துக்குள்ள விழுந்துட்டார், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்?
ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஒரு கயிறு போட்டு ஹெல்ப் பண்ணுவோம்.
அவர் நீச்சல் தெரியாதவர், கய உள்ள விழுந்து தத்தளிக்கிறார்.
ஆ
அவர் அந்த தண்ணி எல்லாம் குடிச்சிடுறார், கயிறை பிடிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுவோம்?
ஆமாம், அவருக்கு கயிறை பிடிக்கிறதுக்கே சக்தி இருக்காதே. அப்போது நீச்சல் தெரிஞ்சவங்க யாரான்னு உள்ளே குதித்து அவங்க அவரை கயிறுக்கு கொண்டு போகணும்.
கரெக்டா?
ஆ
இப்போ அந்த நீச்சல் தெரிஞ்சவர் ஒருத்தர் கய உள்ள குதிக்கிறார், ஆழமான கிணறுல காப்பாத்துறது குதிக்கிறாரு.
ஆமாம்,
அப்போ உள்ள விழுந்தவர் என்ன பண்ணணும்?
உள்ளே விழுந்தவர் அவர் கை கொடுத்தா அந்த கையை பிடிச்சிக்கணும். உள்ளே குதிச்சவர் மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணும்.
கரெக்ட். குறைஞ்சபட்சம் குதிச்சவர் மேல சரண்டர் பண்ணணும். கரெக்டா?
ஆமாம்
நம்ம அவர் நம்மளை ஹெல்ப் பண்றதை தடுக்க கூடாது.
ஆமாம்,
நம்ம ஹெல்ப் பண்றோமோ இல்லையோ, ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தர் வந்திருக்கார், அவரை தடுக்க கூடாது. கரெக்டா?
சரியாக தான் சொல்கிறீங்க. ஆ ஆ
கரெக்ட். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே இப்போ எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நம்ம பேசணும்.
ம்
வயசானவங்களுக்கு, சின்னவங்களுக்கு, குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளேருந்து, அதாவது சுவாமி வந்து கேஜி டு பிஜின்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து ஒரு எட்டு வயசு குழந்தையிலேருந்து, எட்டு மாச குழந்தையிலேருந்து எண்பது வயசு வயசானவர் வரைக்கும் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
நம்ம எல்லாருமே இந்த சம்சார கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
அப்போ நம்மளை காப்பாத்துறதுக்காக தர்மம்ங்கிற கயிறை சுவாமி முதல்ல வீசுறாரு.
ஆ
இப்படி இப்படிலாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தை வீசுறாரு இல்லையா?
ஆ
ramakatha, மகாபாரதம், பகவத்கீதை, இதிகாசங்கள், புராணங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அந்த தர்மம்ங்கிற கயத்துல திரிச்சு சுவாமி உள்ள விடுறாரு.
ஆ ம்
அதை பிடிச்சின்னு நம்மளால ஏற முடியலங்கிறதுனால சுவாமியே அவதாரம் பண்ணி நம்மளை தூக்கி விடுறாரு. அப்போ நம்மளை தூக்கி விடும் பொழுது குறைஞ்சபட்சம் நம்ம சுவாமி மேல சரண்டர் பண்ணணும் இல்லையா?
ம் சரியாக தான் சொல்கிறீங்க.
ம்
உண்மைதான் அது. ஆமாம், சுவாமி மேலே, அதாவது குதிக்க நம்மளை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவர் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளால் மேலே வெளில எழுந்து வர முடியும்.
அப்படி நம்பிக்கை வை அப்படின்னு சுவாமி சொல்றதை நம்ம இந்த பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கணும்.
ம்
நம்ம தத்தளிச்சிட்டு இருக்கோம், சுவாமி வந்திருக்கார், தூக்குறாருன்னா அப்ப நான் சுவாமி என்ன சொல்லியிருக்கார்? ராமாயணம்ங்கிறது நிஜமா நடந்தது. Nineteen ninety six summer course Swami டிஸ்கோர்ஸ்ல வந்து ராமாயணம்ங்கிறது இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஒருத்தொருத்தர் வாழ்க்கையிலையும் நடக்கிறது, ஒரு ஒரு இண்டிவிஜுவல் வாழ்க்கையிலும் ராமாயணம் நடக்கிறது.
Ramayana అనగా కేవలము ఒక చరిత్రగా మనం విశ్వసించరాదు. ప్రతి మానవునికి ఒక ప్రాణతత్వంగా మనం విశ్వసించాలి. ఇది ప్రాణ సమానమైనటువంటిదే రామాయణము. ఇప్పుడు కేవలము ఆర్టిఫిషియల్ లైఫ్ తో మనం జీవిస్తున్నాము. ఈ సత్యాన్ని గుర్తించినప్పుడే అప్పుడే రామ లైఫ్ లో మనము అనుభవించవచ్చు.
ராமாயணமே வேதத்துடைய அவதாரம் தான். எப்படி ராமர் மகாவிஷ்ணு நாராயணன் ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரமோ, வேதத்துடைய அவதாரம் ராமாயணம். ஸோ சுவாமி வந்து ராமர் சொன்னதை செய், ராமரை ஃபாலோ பண்ணு, ஃபாலோ ராமா அப்படிங்கிறது திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு.
ம்
அவர் சுவாமி வந்து நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரோ அதை செஞ்சவர் ராமர்.
ம்
தர்மத்தின் வழி நடந்தார். ஒரு அப்பாவுக்கு பையன் என்ன செய்யணும், ஒரு அண்ணன் எப்படி இருக்கணும், ஒரு உதாரண புருஷன் எப்படி இருக்கணும், ஒரு விரோதி எப்படி இருக்கணும், இப்படி பல பல டைமென்ஷன்ஸில் ஒரு தர்மத்தின் விக்கிரகமாக ராமர் இருந்தார்.
ம் ம்.
இது வந்து சுவாமி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் நான் ஒரு பிரதர் கிட்ட பேசிட்டு இருந்தேன் ஒரு ஃபியூ டேஸ் பேக். அவர் வந்து சுவாமி கூட ஒரு டிஸ்கஸ் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்ச பொழுது அவர்கிட்ட வந்து சுவாமி வந்து சொல்லியிருக்காரு, ராமாயணமும் மகாபாரதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு காலத்தில் நடந்ததுன்னு இருந்தாலும் அதோடைய லேர்னிங்ஸ் இன்னி வரைக்கும் ரெலவெண்ட்.
ம். ம். ம்.
அந்த சம்பவங்கள் மாறும், அரக்க குணங்கள் இருக்குது, நம்மளுக்கு வேற வேற டிஸ்டர்பன்சஸ் இருக்குது.
ம்.
ஆனாலும் ராமாயணம் நித்திய நூத்தனம் இன்னி வரைக்கும் நடக்கிறது.
ம்.
இது ஒரு பக்கம் சுவாமி சொன்னது, இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய பூர்வாச்சாரியர்கள், நம்ம நாட்டில் வாழ்ந்த பல மகான்கள், உதாரணத்துக்கு நம்மாழ்வாரை எடுத்துப்போமே, கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ.
ம்.
அதாவது கற்க வேண்டும் அப்படின்னாலே ராமபிரானை தான் கற்க வேண்டும்.
ம்.
ராமபிரான் நடந்ததுன்னு சொல்லல அவரு, ராமபிரானையே பார்க்கணும்.
ம்.
ராமபிரான் தான் கல்வி, ராமர் தான் தர்மம்.
ம். ம்.
அதாவது ராமர் தர்மத்தின் வடிவுன்னு சொல்றது ஒரு பக்கம், ஆனா ராமர் தான் தர்மம், தர்மம் தான் ராமர்.
ம்.
இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் எடுத்துட்டேன்னா ராமருக்கு உண்டான பேர்கள் வருது இல்லையா?
ஆ. ஆ.
ராமோ விராமோ விரஜோ
மார்கோ நேயோ நயோ நயः வீரசக்திமதாம் சிரேஷ்டோ தர்மோ தர்ம விதுத்தமஹ.
சூப்பர். ராமன் அப்படின்னாலே மனத்துக்கினியவன் அர்த்தம்.
ஆ.
ரமயத்தே இதி ராமஹா.
ஆ.
ஸோ மனத்துக்கினியவன் ராமன்.
ம்.
விராமன் விரஜ விரஜோ மார்கோ, அதாவது விரஜம், விரஜம்ங்கிறது வைகுண்டம் அப்படின்னு வச்சிருந்தாங்களே, மோட்சத்துக்கு வழி, மோட்சத்துக்கு வழி சொல்றவர் விரஜோ மார்கோ அப்படிங்கிற கொடுக்கிறவர் வந்து ராமன்.
ம். ம். ம்.
தர்மா வீர சக்தி மதாம் சிரேஷ்டா, சக்தி மதாம் சிரேஷ்டா, சக்தி படைச்சவர்களை எல்லாம் விட சிறந்தவர் ராமர்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு கணத்து, இந்த கணத்தை உதாரணத்துக்கு வருவோமே, கணத்துக்குள்ள விழுந்துட்டோம், உள்ள விழுந்தவருக்கு சக்தி இல்லைங்கிறது வேற, தூக்குறவருக்கு சக்தி வேணும்ல.
ஆ. ஆ. ஆமா.
அப்ப சக்தி மதாம் சிரேஷ்டா அப்படின்னா சக்தி படைத்தவர்களுக்கெல்லாமே சிரேஷ்டர், அவ அவரு உள்ள விழுந்திருக்கார்.
ஆ. ஆ. ம். சரி.
அப்போ அவர் சொல்றதை நம்ம செய்யணும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஸோ எப்படி பார்த்தாலுமே நம்மளுடைய தர்மம் அப்படின்னு பார்த்தாலும் சரி, வழி வழியா நம்ம நம்ம அனுசரிச்சுட்டு வந்த தர்மமும் சரி, சுவாமி சொன்னதும் சரி, ராமரை ஃபாலோ பண்ணு, ஃபாலோ ராமா அப்படின்னு சுவாமி ரொம்ப தெளிவா ஃபர்ஸ்ட் ஹைபாத்தசிஸ் மாதிரி ராமர் சொன்னது கரெக்டு அப்படின்னு உன் மைண்டில் வச்சுக்கோ, உனக்கு பாத்து வரும்.
ம். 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 ஆ.
ராமர் சொன்னது கரெக்டா தப்பான்லாம் யோசிக்காத, ராமர் சொன்னது சரி, இந்த விஷயத்துல ராமர் இப்படி நடந்தார், நம்மளும் அப்படி நடக்கணும்னு நீ முதல்ல முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
ஆ. ஆ. ம்.
எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோலை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிப்போம். நம்மளுடைய கோல் ராமர், அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே ஈஸி.
ஆ. ம். சரி சார். அதான் இந்த ராமநவமியில் நீங்கள் சொல்கிற மாதிரி ராமரை ஒரு கோலாக ஃபிக்ஸ் பண்ணி அவரோட தத்துவங்கள் இதெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு, ஆனால் ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ராமாயணத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி நித்திய நூதனம்னு சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். அதனால் நம்ம ஒரு ஒரு சுச்சுவேஷனை ஆராய்ஞ்சு பார்த்து சொன்னாலும் அது வந்து கரெக்டோ தப்போ அப்படின்றது வந்து கேட்குறவங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குது. பட் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும்
ராமாயணத்தை, ராமகதா ரசவாகினியை சுவாமி எழுதின, அதாவது கம்பன் எழுதினது, துளசிதாஸ் எழுதினது, வால்மீகி எழுதினதுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் பயோகிராஃபி. ராமகதா ரசவாகினின்றது என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆட்டோபயோகிராஃபி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாய்ராம்,
அந்த ஆட்டோபயோகிராஃபியை எடுத்து இந்த காலத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஏதான தீர்வு தேட முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியை வேணால் எடுத்து பார்க்கலாம்.
பார்க்கலாமே. நம்ம என்ன பண்ணலாம், இந்த ராமநவமிலேருந்தே அதை ஆரம்பிக்கலாம்.
ம்
எப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல பேசின மாதிரி ஒரு ஒரு சாராருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது. வயதானவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள், இளைஞர்களுக்கு வேற வேற சில பிரச்சனைகள், வேலை செய்கிறவங்களுக்கு வேற சில பிரச்சனைகள் இல்லையா? ஸோ ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் ஒரே சமயத்தில் பார்க்க முடியாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஒரு சாரார் எடுத்துப்போம். ஒரு let's say youth அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இளைஞர்கள் யுவதிகள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அந்த பிரச்சனையை எடுப்போம், அதை ஆராய்வோம்.
ம்
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடின்ற மாதிரி அதோடைய பேஸ்க்கு போகலாம்.
ம்
அந்த சேலஞ்சோடைய பேஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணி இதுதான் அந்த ஒரு பிரச்சனை, வெளியில் பார்க்குற பிரச்சனையை விட உள்ளே இருக்கிற அண்டர்லையிங் காஸ் இதுதான் அப்படிங்கிறத பார்த்துட்டு இதோடைய சிமிலாரிட்டி ராமகதா ரசவாகினியில் நம்ம அதுலேருந்து என்ன லெசன் எடுக்கலாம்னு எடுத்துட்டு நம்ம கொண்டு போகலாம்.
ம் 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 ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ சரணாகதிக்கு நான் வந்து விபீஷணர்னு சொல்லுவேன், நீங்கள் பரதர்னு சொல்லுவேன், வேற ஒருத்தர் லக்ஷ்மணர்னு சொல்லுவா, சில பேர் கைகேயின்னு சொல்லுவா, ஏன்னா ராமருடைய சரணாகதின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்.
ஸோ இது ஒருத்தொருத்தருடைய பர்ஸ்பெக்டிவ் பார்வைகள் மாறினாலும் ராமாயணம் ஒன்று தான்.
ம்
அதுலேருந்து நம்ம எடுக்கிற தர்மம் நம்மளுக்கு எப்போவுமே எப்படி சுவாமியோட ஒரு சுவாமியோடைய பிரவச்சனத்தில் அங்கே இருக்கிற ஒரு ஆயிரக்கணக்கான பேர்களில் ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு உண்மை சுவாமி பேசுகிற மாதிரி சொல்வார் இல்லையா?
ஆமாம். ம்
அந்த மாதிரி ராமகதா ரசவாகினியும் அதை படிக்கிறவங்க அன்னன்னைக்கு ப்ராப்ளம் வரும்பொழுது நித்திய நூத்தனம் அவங்க பிரச்சனைகளை நம்ம தீர்க்க தீர்க்கன்னு சொல்ல முடியாது, ஒரு வழி இருக்கா, ராமர் காட்டிய வழியில் நம்மளால் செல்ல முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணலாம்.
ம் முயற்சி பண்ணலாம்.
சாய்ராம்.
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 இந்த கேள்வியை நம்ம மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம் சாய்ராம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கவனம் ஆர் ஃபோக்கஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுன்ட்டு. செகண்ட், நமக்கு வந்துட்டு இந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம். தேர்ட், நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்ட்டு.
ஒரு ஒர்க்லேருந்து இன்னொரு ஒர்க் அப்படி ஜம்ப் ஆகிட்டே போகும். ஏன்னா நம்ம மைண்டோட நேச்சரே அதுதான். இந்த மங்கி மைண்டை வச்சுட்டே நம்மளால பெரிய காரியங்கள் சாதிக்க முடியும் அப்படின்றதா அதோட உள்ள அர்த்தம். சரி, இதை எப்படி சாதிச்சாங்க நம்ம யோசிச்சு பார்க்கலாமா?
ராமர் வந்து எல்லா தம்பியும் பரதன் மாதிரி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவார். பக்கத்துலேயே லக்ஷ்மணன் இருக்கான். பரதன் திருப்பி வரும்போது அவனுக்கு திருப்பி அந்த ராஜ்யத்தை கொடுக்க ட்ரை பண்றாங்க வசிஷ்டர் மாதிரி மகாமுனிகள். எனக்கு ராமர் எஜமானன்னா அவரா அந்த அந்த சொத்தை எடுத்து இன்னொரு சொத்துல வைக்கணும், ஒரு சொத்தை இன்னொரு சொத்தை காப்பாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு he was very clear.
सीतापतिं रघुकुलान्वय रत्नदी।